அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேற்று நண்பி ஒருத்தியின் மரணச் செய்தி மனமுடைய வைத்தது. அவள் மரணித்த 5ஆம் நிமிடமே பெற்றவர்கள் பார்த்து பார்த்து வைத்த பெயர் ஜனாசா என்று மாறியது. பட்டமோ பதவியோ அப்பெயரின் பின் சேர்க்கப்படவில்லை. அவளுக்காய் அழகு பார்த்து அளவெடுத்து தைத்த ஆடைகள் ஒதுக்கப்பட்டது. அவளுக்கென்று வாங்கிய ஆபரணங்கள் கணக்கெடுக்கப்படாமல் இருந்தது. அவளுக்காய் கட்டிய வீடு ஓர் ஓரமாய் இருந்தது. அவள் சகோதரர்கள் அருகிலே இருந்தார்கள். அவள் தந்தை தலைமாட்டிலே தான் நின்றார். அவள் சந்தோஷத்திலும் துக்கத்திலும் உடனிருந்த தோழிகளும் உணர்விழந்து சூழ்ந்திருந்தும் அவளிடம் ஒரு வார்த்தை கூட பேச முடியவில்லை. அவள் இன்னொருவரால் குளிப்பாட்டப்பட்டு தைக்கப்படாத வெண்ணிற ஆடையால் கஃன் செய்யப்பட்டாள். நகைகள் ஏதும் அணியப்படவில்லை. வெறும் பலகை பெட்டியை கொண்டு வந்தனர் ஜனாசாவை கொண்டு செல்வதற்காக. ஊரே திரண்டு வந்தது. ஒரு முறையேனும் அவளின் முகத்தை பார்த்துவிட வேண்டும் என்பதற்காக ஜனாசாவை தூக்கிச் சென்றனர். ஆண்களும் ஜனாசாவை பின்தொடர்ந்தனர். ஜனாசா சென்ற மறுகணமே ஜனாசா வைக்கப்பட்ட அறை முழுவதும் கழுவப்பட்டது. அங்கு வந்தவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கலைந்து சென்றார்கள். ஜனாசா தொழுவிக்கப்பட்டு அடக்கம் செய்துவிட்டு உறவினர்களும் வீடு திரும்பினர். அதோடு முடிந்தது அவளின் இவ்வுலக வாழ்வு. அதோடு முடிந்தது அவளின் இவ்வுலக கனவு. இன்னும் 3 நாட்களுக்கு அழுகை, இன்னும் 3 மாதத்திற்கு அவளுடைய நினைவு. பிறகு அனைவரும் மறந்து விடுவார்கள். அவ்வளவுதானல்லவா இவ்வுலகம். நிலையில்லா இவ்வுலகத்திற்கு தயாராகும் அவசரத்தில் நிலையுலகம் ஒன்று இருப்பதையே மறந்துவிட்டானே மனிதன். குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத். ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும்.